அனைவருக்கும் வணக்கம். கடின உழைப்பினால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படின்னு மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இந்த கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், சதய நட்சத்திரக்காரர்களுக்கும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம் வாங்க. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் சுகஸ்தானத்தில் குருவும் பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறாங்க. கலஸ்தரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் இருக்கிறாங்க. ராசியில சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். இது உங்களுக்கு யோகம் அப்படின்னே சொல்லலாம். தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே இருக்கின்றன. இதனால நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீங்க பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையானவங்க போல தான் தெரிவிங்க. இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தும் விதமாக தான் இருக்குது. உங்களுடைய தரம், வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு, இது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதன் சனி மிகவும் அனுகூலமான பலனை இப்போ தருவார். ஏன்னா சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். எதுலேயுமே நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பேச்சு திறன் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி எதிர்பாலினத்தை விட பழகும் போது கொஞ்சம் கவனமாக பழகுங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் மூலமாக ஏதாவது வீண் அலைச்சலை தர மாதிரி கொஞ்சம் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சுங்க. நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களில் ஏற்படும். இதனால சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த டைமு குடும்ப உறுப்பினர்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்தாலும் வெளி உணவுகளை இந்த மாதத்தில் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் ரொம்ப காரமான உணவுகளை கொஞ்சம் எடுத்துக்காமல் இருக்கிறது கூட உங்களுடைய உடல் நலத்துக்கு மிகவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க உங்களுடைய பார்ட்னர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரம் தொடர்பாக சின்ன சின்ன முடிவுகளை இந்த டைமு எடுப்பீங்க.
முடிவு எடுக்கலாம், இந்த வாரத்திலே அந்த பிரச்சனையை பேசி முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகும். இதனால் கொஞ்சம் மனக்குழப்பம் உங்களுக்கு ஏற்படும். நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குதே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் வேலை பளுவும் கொஞ்சம் இருக்கும். பணி நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிகம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் போன வாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுலாம் இருந்திருக்கும். இந்த டைமு நீங்கள் போய் உங்கள் மனைவிக்கிட்டேயோ அல்லது குடும்ப உறுப்பினர்கிட்டயோ நெருங்கி பேசும்போது நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக வருகின்ற மாதம் உங்களுக்கு அமைய போகுது. பிள்ளைகள் மூலியமாகவும் ஏதாவது மகிழ்ச்சி தரமான ஒரு காரியம் நடக்கும். உறவினர்கள் வருகையினால ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க இந்த கும்பராசிக்காரங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக பிளான் போட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் வாங்குறதுல சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் ஏற்பட்டிருக்கும். இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா பெண்களுக்கு பேச்சு திறன் அதிகமாக இருக்கும். எல்லா விதத்துலேயும் நீங்கள் சாதனை செய்யக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அலைச்சல் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த பெண்கள் அல்லது ஆண்களுக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சில கலைத்துறை அன்பர்களுக்கு நல்ல ஒரு பாராட்டும் மரியாதையும் கிடைக்கும். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தும். அதே மாதிரி குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அடுத்தவர்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதே மாதிரி அடுத்தவர்களும் உங்களுக்கு இந்த டைம் உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. நீங்களும் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதனால் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு. அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு தடைப்பட்டு வந்த ஒரு காரியம் கூட இந்த டைமு தாமதம் இல்லாமல் அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க அரசியல் துறையில் இருக்கிறவங்க. அதே மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமையும் போது கொஞ்சம் முயற்சி இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் சஞ்சாரத்தின் மூலமாக சாமர்த்தியமான பேச்சும் பேச்சின் மூலியமாக நிறைய ஆதாயங்களும் இந்த மாதத்தில் கிடைக்கும். பணம் வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய செயலுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் தேவையற்ற சின்ன சின்ன எண்ணங்கள் அப்பப்போ ஏற்படும். விட்டு கொடுத்து போகிறது, மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். உங்களுடைய வாழ்க்கையும் வெற்றிகரமாக அமையும். இந்த கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய மேல் அதிகாரிகளோட ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த போட்டியெல்லாம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் மட்டும் கூடுதலாக இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. எதிர்பார்த்த பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஒரு சில விஷயம் மட்டும் கொஞ்சம் தாமதமாக நடக்கும். நம்ம ஒன்று நினச்சிட்டு இருப்போம், இந்த வாரத்தில் இந்த வேலையெல்லாம் செய்து முடிச்சிடலாம், இந்த மாதத்துக்குள்ளே இந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு கொண்டுட்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது மட்டும் கொஞ்சம் தாமதமாக நடைபெறும். அதனால கொஞ்சம் மனசோர்வு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த மாதிரி ஏதாவது நட நடக்கிறதுனால நல்ல மன மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்படுவீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். கும்பராசியில் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவியிடையே நல்ல மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு செய்தி உங்களை தேடி வரப்போகுது. பிள்ளைகளாலும் ஏதாவது நன்மை தர மாதிரி ஒரு விஷயம் வரும். அதே மாதிரி உங்களுடைய திறமை சிறப்பாக இருக்குது. ரொம்பவும் சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படும். செலவுகள் என்னன்னு பார்த்தா கொஞ்சம் செலவுகள் இந்த மாதத்தில் கூடுதலாக இருக்கும். வரவை காட்டிலும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குறதுனால கொஞ்சம் செலவுகள் இந்த டைம் இருக்கும். ஆனால் அதில் மட்டும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. டைமில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து உதவிகளும் நண்பர்களோ அல்லது உறவினர்கள் வகையில் ஏதாவது ஒரு உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசியில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய உங்ககிட்ட யாரெல்லாம் போட்டி போட்டாங்களோ அவங்கெல்லாம் இப்போ வந்து நட்பு பாராட்டுவாங்க. எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத திடீர்னு ஒரு சில வெற்றிகள்லாம் உங்களை தேடி வரும். மனதில் ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எல்லா கஷ்டங்களும் இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். எதிர்பார்த்த காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். வீண் அலைச்சல் மட்டும் கொஞ்சம் இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி காரமான உணவுகளை கொஞ்சம் சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய காரியங்களில் ஈடுபடும் போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. உங்களுடைய துணையாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய முன்னோர்களாக இருக்கலாம், தாய் தந்தையாராக இருக்கலாம். இவங்க கிட்ட கொஞ்சம் புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குறது அல்லது புதிதாக ஏதாவது ஒரு நிலம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது அப்படின்னா கொஞ்சம் உங்கள் முன்னோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மன அமைதி, மன பாதிப்பு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அமைதியின்மை போன்ற சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க.
முடிந்த அளவுக்கு தியானம், உடற்பயிற்சி இந்த மாதிரி ஏதாவது ஈடுபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய மனதில் உள்ள குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உங்களால் முடிந்தது அப்படின்னா சனிக்கிழமை தோறும் சனி கோரையில் அருகில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. சனி பகவானை தொடர்ந்து வழிபடுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சிவபெருமான் ஆலயத்தில் உள்ள நவகிரகங்களில் உள்ள சனி பகவானை நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோட ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா செவ்வாய், வியாழக்கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்களும் சிவபெருமான் ஆலயத்தில் உள்ள சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையும் வளமாகும். Thank you.